ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்கப் போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
உருவாய் அருளாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவா உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா.
அம்மா அம்மா வாராகி அம்மா, பிள்ளை என்னை கண் பாரு அம்மா. அம்மா அம்மா வாராகி அம்மா, தொல்லை தீர்க்க தாயே நீ வாம்மா. ஊரெல்லாம் உனை நாடி உன் வாசல் வருமே, நலம் யாவும் தருமெங்கு உன் மஞ்சள் முகமே. உயிரும் முருக உனையே தொழுதேன், துணை நீ வரவே தினமும் அழுதேன். அம்மா அம்மா வாராகி அம்மா, பிள்ளை என்னை கண் பாரு அம்மா. அம்மா அம்மா வாராகி அம்மா, தொல்லை தீர்க்க தாயே நீ.
வேல் முருகனுக்கு அரோகரா. விந்தது நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன் பதமேவு விஞ்சையர் போல ஆடியேனும் வந்து விநாசம் உங்களிதீர வன்சிவையான வடிவாகி வன்பதமேறி எங்களையார வந்தருள் பாத மலர்தாராய் எந்த நுலேக செஞ்சுடராகி எங்கனிலாடுதழல் வேணி எந்தையர் தேடு மன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா சுந்தர ஞான மென்குரமாது தந்திருமார்பில் அணைவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதி செய்து கதிகான நாரணனும் வேதம் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகமாறிரண்டு விழியோனே சூரர்களை மாலவென்று கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதம் அணிந்து வணியேனே.
உருவாய் அருளாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவா உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா.
குன்றுதோறிருக்கும் குமரனே, உன் அதிசயங்களை கண்ணார கண்டு என்னுடன் துணை வரும் அன்பான உள்ளங்களை காத்தருள்வாயே.
பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகின்றோம், உனதருளை அள்ளித்தர தேடி வருகின்றோம். வள்ளி தெய்வ யானையுடன் நீ வருவாயா? வேண்டுவரம் தந்திடவே அருள் புரிவாயா? பழனி மலைக்கு வராமல் இருக்க முடியுமா? உன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா? கந்தையா முருகையா கதிர்காம கந்தனையா, கலியுக வரதனையா, கண்கண்ட தெய்வமையா, வீராதி வீரனையா, வீரர்குல தலைவனையா, சூராதி சூரனையா, சுப்பிரமணிய தெய்வமையா, அறுபடை உடையோனே, நீ நடக்கவில்லை என்று கோடான கோடி பக்தர்களை உன் குன்றுதோறும் நடக்க வைத்தாயா. திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம், திருத்தணிகையிலே வள்ளி தெய்வ யானை அற்புத காட்சி தந்து அருள் தரும் திருச்செந்தூரானே. பழமுதிர் சோலையில் பால் போல் நிற்பவனே, உன் அருளால் எல்லாம் நடந்திடவே அன்பான கடவுள்.